முள் தீண்டிய ரோஜா சிறுகதைக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் புவனா. வாங்க கதைக்குள்ளே போகலாம். சரி ராகவி, வா, போயிட்டு உன் அண்ணன், மாமா பொண்ணு, அப்புறம் அஸ்வின் எல்லாரையும் பார்க்கலாம். சரிங்கண்ணா, வாங்க உள்ளே போகலாம். ராகவி கார் கதவை சாத்தி விட்டு எல்லோரும் நடக்க, ஐயோ அஸ்வின் இருக்கானே, இப்போ என்ன பண்ணுறது? கௌதமை தடுக்கும் வழி தெரியாமல் அபி திரு திருவென விழித்தாள். அப்புறம் ராகவி, உங்களுக்கு சொந்த ஊரே இதுதானா? இல்லைண்ணா, எங்களுக்கு திண்டிவனம் பக்கம் ஒரு கிராமம். அப்போது நீங்கள் இங்கே செட்டில் ஆகிட்டீங்களா? ஐயோ இல்லைண்ணா, நாங்கள் இப்போ இருக்கிறது மாமா வீட்டில். மாமா வீடுனா அதாவது அம்மாவுடைய தம்பி வீட்டில். நானும் அண்ணாவும் இங்கே இருக்கோம். அண்ணா மாமாவோட பிஸ்னஸ் பார்த்துக்கிறாங்க. ஓ, அண்ணா ஃபாரின்லேருந்து படிச்சுட்டு வந்து எங்கள் மாமா கூட பிஸ்னஸ் பார்த்துக்கிறாங்க. அப்போது நீ ராகவி? நான் யூஜி முடிச்சிட்டேன்னா பிஜி படிக்க போகிறேன். ஓஹோ, எப்படி கல்யாணத்துக்கு அப்புறமா இல்லை கல்யாணத்துக்கு முன்னாடியேவா? ஐயோ அண்ணா, கல்யாணமா? அதெல்லாம் இப்போ கிடையவே கிடையாது. என்னம்மா சொல்கிற? விவேக்கின் முகம் பிரைட்டாக, கல்யாணம் இப்போ கிடையாதா? அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிட்டெல்லாம் படிக்க முடியாதண்ணா. நானே சென்னை வந்து படிக்கணும்னு ஒரு வருஷமாக அப்பா கிட்ட கெஞ்சி இப்போ தான் பர்மிஷன் வாங்கியிருக்கேன். என்னோடய ஃபஸ்ட்டு எய்ம் பிஜி முடிக்கிறது. அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அப்பா சொல்கிற பையனை கல்யாணம் பண்ணிப்பேன். பரவாயில்லையே, நல்லா தெளிவாக இருக்க. உன் அண்ணா ஃபாரினில் படித்தவரா? ஆமாம் அண்ணா. அவர் காலேஜ் எல்லாமே ஃபாரினில் தான் படித்தாரா? இல்லைண்ணா, ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி தான் ஃபாரின் போனார். அதோட இப்போ தான் வந்திருக்காரு. அப்படியா, ஓகே ராகவி. ராகவி, அபி பதட்டமாய் கூப்பிட, சொல்லுங்க அண்ணி. என்னோடய பேகை கார்லேயே வச்சுட்டு வந்துட்டேன், நீ போய் அந்த பேகை கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துடுறேன். அப்படியா, சரிங்க அண்ணி, நான் போய் எடுத்துக்கிட்டு வரேன். அண்ணா நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. விவேக் ராகவி போகும் திசையே பார்த்து கொண்டிருக்க, கௌதம் இரண்டு கையையும் பாக்கெட்டில் விட்டுக்கொண்டு அபியையே பார்த்து கொண்டிருந்தான்.
ஒரே ஒரு தடவை என் பையனை பார்க்கணுன்னு சொன்னதுக்கு எவ்வளோ பேச்சு பேசின. கடவுளாக பார்த்தியா, என் பையனை என் கண்ணு முன்னாடி கொண்டு வந்துட்டாரு. இப்போ என்ன பண்ண போகிற? அபி கௌதமின் கைகளை பிடித்து கொண்டு கெஞ்ச ஆரம்பித்தாள். ப்ளீஸ், உங்களை கையெடுத்து கும்பிட்றேன், நீங்கள் இப்போ உள்ளே வர வேண்டாம். ஏன்? என் பையனை பார்த்துட்டு வேணாம். அது மட்டும் இல்லை, உள்ள விஷ்ணு அத்தானும் மைத்திலியும் இருக்காங்க. மைத்திலிக்கு உங்களை தெரியும். அவன் மட்டும் உங்களை பார்த்தா உடனே இந்த விஷயம் அப்பாவுக்கு போகும். போனால் என்ன செய்து உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், இப்போது நீங்கள் உள்ளே வர வேண்டாம். அது எப்படி? ஒரே ஒரு தடவை என் பையனை ஆஃபீஸ் கூட்டிக்கிட்டு வான்னு சொன்னதை நீ கேட்டியா? நீ சொல்கிறத நான் ஏன் கேட்கணும்? தயவு செய்து எனக்காக இந்த ஒரு உதவியை மட்டும் செய்யுங்க. ஏற்கனவே என் வாழ்க்கை வீணாயிடுச்சுன்னு என் அப்பா ரொம்ப மன உளைச்சலில் இருக்கார். இந்த நேரத்தில் நீங்கள் இங்கே தான் இருக்கீங்கன்னு தெரிஞ்சது தேவையில்லாத பிரச்சனை. நீங்கள் என்னை எவ்வளவோ கஷ்டப்படுத்தியிருக்கீங்க, கொடுமைப்படுத்தியிருக்கீங்க. அதையெல்லாம் நான் எதுவுமே பெருசுப்படுத்தலை. எனக்காக இந்த ஒரே ஒரு உதவி மட்டும் செய்யுங்க. தயவு செய்து உங்கள் காலில் கூட விழுறேன். ஒரு கணம் கண்களை மூடி திறந்த கௌதம், அப்படின்னா ஒரு கண்டிஷன். என்ன கண்டிஷன்? வர 14ஆம் தேதி என்ன நாள் ஞாபகம் இருக்கா? அது அது சரி, நீ மறந்துருப்ப, நானே சொல்கிறேன். வர பிப்ரவரி 14 நம்மளோட கல்யாண நாள். அன்னைக்கு நீ அஸ்வினை கூட்டிக்கிட்டு நம்ம வீட்டுக்கு வரணும். என்ன விளையாடுறீங்களா? அதெல்லாம் என்னால் முடியாது. நான் மொத்தமாக சொல்லலை, அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீயும் அஸ்வினும் என் கூட இருக்கணும். அதுக்கு சம்மதம்னா நான் இப்போவே கிளம்புறேன். முடியாதுன்னு சொன்னால் நான் விஷ்ணுவை வந்து பார்த்துட்டு தான் போவேன். ஏன் என்னை இப்படி டார்ச்சர் பண்ணுறீங்க? ராகவி திரும்பி வந்து கொண்டு இருக்க, கல்யாண நாள் அன்னைக்கு ஒய்ஃபும் குழந்தையும் கூட இருக்கணும்னு நினைக்கிறது தப்பா? நான் ஒன்றும் ஒரேடியாக கிளம்பி வர சொல்லலையே. ஒரே ஒரு நாள் நீங்கள் ரெண்டு பேரும் என் கூட இருங்க. மற்றபடி உனக்கா என்னைக்கு தோணுதோ அப்போது நீ நம்ம பையனை கூட்டிக்கிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துரு. ராகவி வெகு அருகில் வந்துவிட, சரி நான் வந்துடுறேன். நிஜமாக தான் சொல்கிறியா, இல்லை என்னை போக வைக்கிறதுக்காகவா?
இல்லை, ப்ராமிஸாக நான் அஸ்வினோட உன் கூட வரேன், அந்த ஒரு நாள் மட்டும். அபி அழுத்தி சொல்ல, சரி ஓகே, ஆனால் ஒன்று, என்னை ஏமாற்றணும்னு நினச்சா உனக்கு தான் கஷ்டம். அன்னைக்கு நீ நம்ம வீட்டுக்கு வரலன்னா நான் உங்கள் வீட்டுக்கு வந்துடுவேன். 14ஆம் தேதி காலையில் 9 மணிக்கு நீயும் அஸ்வினும் நம்ம வீட்டில் இருக்கணும். ஒரு வேளை நீ வரலன்னா 10 மணிக்கெல்லாம் நான் உங்கள் வீட்டில் இருப்பேன். என்னை பார்த்தா உங்கள் அப்பா எப்படி ரியாக்ட் பண்ணுவாருன்னு உனக்கே தெரியும். அவர் என்கிட்ட அப்படி ரியாக்ட் பண்ணால் பதிலுக்கு இப்போ நான் எப்படி நடந்துப்பேன்னும் உனக்கு சொல்ல வேண்டியதில்லை. அபி பயத்தோடு கௌதமை பார்க்க, ரெண்டு பக்கமும் பிரச்சனை வரக்கூடாதுன்னா அஸ்வினை கூட்டிக்கிட்டு நம்ம கல்யாண நாள் அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்து சேரு. அதற்குள் ராகவி வந்துவிட, போகலாமாண்ணா? இல்லை ராகவி, ஒரு முக்கியமான ஃபோன் கால் வந்துருச்சு. நான் எல்லாத்தையும் உங்கள் அண்ணிக்கிட்ட சொல்லியிருக்கேன். நானும் விவேக்கும் அவசரமாக கிளம்பணும். ஐயோ, என்னண்ணா இது? ஏன் அண்ணாவை மீட் பண்ணிட்டு போவீங்கன்னு பார்த்தேன். பரவாயில்ல ராகவி, அதுதான் இவ்வளோ க்ளோஸ் ஆகிட்டோமே. இன்னொரு நாள் நான் நிச்சயமாக வீட்டுக்கு வரேன். சரி ராகவி, எல்லாரையும் கேட்டதா சொல்லு. அபி மேடம் கிளம்புறேன். கௌதம் அழுத்தமாய் சொல்ல அபி மௌனமாய் தலையசைத்தாள். அவர்கள் போகும் திசையையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள் அபி. அபி சிஸ்டர் வரேன். ராகவி போயிட்டு வராங்க. விவேக்கும் சொல்லிவிட்டு வேகமாய் காரை நோக்கி போக, என்னாச்சு அண்ணி, ஏன் உங்கள் முகம் இப்படி வேர்த்திருக்கு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை ராகவி. என்ன உடம்பு ஏதாவது சரியில்லையா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை ராகவி, நல்லா தான் இருக்கேன். சரி வாங்க அண்ணி, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இருவரும் உள்ளே போக, ஏய் ஒரு ஃபோனை எடுத்துக்கிட்டு வர எவ்வளவு நேரம்? அண்ணாவும் அஸ்வினும் எங்கே மைதிலி? ராகவி கேட்க, அஸ்வின் ரெஸ்ட் ரூம் போகணும்னு சொன்னான், அதனால் அண்ணா கூட்டிக்கிட்டு போயிருக்காங்க. நாங்கள் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டே வெளியே வந்திருப்போம், ஏன் இவ்வளோ நேரம்? அது இல்லை மைதிலி, அன்னைக்கு என்னை 2 பேர் காப்பாற்றினாங்களே, அவங்கள வெளியில் பார்த்தோம். அப்படியா? அவங்களையும் கூட்டிக்கிட்டு வந்திருக்கலாமே. அவங்க அண்ணாவையும் உன்னையும் மீட் பண்ண தான் வந்தாங்க. அதுக்குள்ளே ஏதோ முக்கியமான ஃபோன் கால் வந்துருச்சான், அதனால் இன்னொரு நாள் வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. அடடா, என்னால் அவங்கள பார்க்க முடியாமல் போயிடுச்சே.
ஆமாம் அக்கா, நீ ஏன் ஒரு மாதிரி இருக்க? அது அது என்ன ஆச்சு? கேட்டுக்கொண்டே விஷ்ணு வந்தான்.